தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வணக்கம். என்னை பற்றி, நான் யோகா மாஸ்டர். சென்னையில் 9100 குட்டிக்கரணம் போட்டு கின்னஸ் சாதனை செய்திருக்கிறேன். தொடர்ந்து 3 மணி நேரம் தலைகீழாக நின்று உலக சாதனை செய்திருக்கிறேன். மும்பை தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக கண்ணாடி அறையில் இருந்து 21 நாள் சாப்பிடாமல் பேசாமல் இருந்து சாதனை செய்திருக்கிறேன். நான் தங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூர் காசா எண் 277/123 மற்றும் 495/1 என்ற இடங்கள் சுமார் 200 வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய மூதாதையர்களுக்கு அரசர்கள் காலத்தில் தேவதாயி இனாமாக கொடுக்கப்பட்டது. இனாம் என்றால் கௌரவம், அன்பளிப்பு என்று பொருள். ஊழியம் செய்ததற்காக, சேவை செய்ததற்காக கொடுக்கப்பட்டது. ஊரில் அரசர்கள் காலத்தில் சவம் புதைப்பவர்கள், பிணம் புதைப்பவர்களுக்கு, கோயில் குளங்கள் பூஜை செய்பவர்களுக்கு, குளம் குட்டை ஏரிகளை காப்பவர்களுக்கு, நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் வைப்பவர்கள் போன்ற சமூக சேவை செய்கிறவர்களுக்கு அரசர்கள் 5 ஏக்கர், 10 ஏக்கர், 20 ஏக்கர் என்று தானமாக கொடுத்தார்கள். அந்த இனாமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் பூஜாரி இனாம், குருக்கள் இனாம், ஓதுவார் இனாம், சவ இனாம், தேவதாயி இனாம், தேவதாசி இனாம், தண்ணீர் பந்தல் இனாம் என்றெல்லாம் வகைப்படுத்தப்பட்டு 420 வகையான இனாம்கள் உண்டு. இந்த இனாம்கள் பிரிட்டிஷ் காலகட்டத்தில் 1863ஆம் வருடம் இனாம் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. Inam Abolition and Converted into Ryotwari Act கொண்டு வரப்பட்டது. அந்த காலகட்டத்தில் குஜராத், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக இனாம்தாரர்களுக்கே அந்த இடத்தை பத்திரம் பதிவு செய்து கொடுக்கப்பட்டது. அதை அவர்கள் விற்க, வாங்க, குத்தகைக்கு விட அனுமதிக்கப்பட்டு அவர்கள் வசம் சென்றது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி செய்யவில்லை. எங்களுடைய பூமி 1985இலிருந்து 90 வரை இரண்டு தாசில்தார்கள், ஒரு கலெக்டர் ஆய்வு செய்து இது தனியார் பூமி, தனியாருக்கு சொந்தமானது என்று சான்றும் அத்தாட்சி கடிதங்களும் கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது ஆதி திராவிட நலத்துறை பிற்படுத்தப்பட்டோருக்காக 2 ஏக்கர் நிலம் எங்களிடம் கேட்ட பொழுது நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்வோம், விலை பேசி விலைக்கு கொடுத்தோம். அதை இந்து அறநிலைத்துறை இது வந்து கோயில் பூமி, விற்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கலெக்டர் கேட்டார், கோயில் பூமினா எவிடன்ஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்து அறநிலைத்துறையினால கோயில் பூமிக்கு எவிடன்ஸ் காட்ட முடியாதனால அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு எங்களிடம் இடத்தை விலைக்கு எடுத்துக்கொண்டார்கள். அந்த பணத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று இந்து அறநிலைத்துறை போய் கேட்குறாங்க. கோயில் பூமின்னு சொன்னவங்க கோயில் பூமி நீங்களே விற்கிறீங்களா? இடத்த வந்து எடுக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணியிருக்கணும். இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் ஊரில் இது வந்து இனா பூமி எல்லாம் காமிச்சு இது வந்து கோயிலுக்கு சொந்தமானது என்று பரப்பி அந்த பூமியை ஆக்கிரமித்து லீஸுக்கு விட்டு இந்த மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை மன உளைச்சல் ஏற்படுத்தி வாழ்வாதாரத்தை பாதிக்கும்படி செய்கிறார்கள்.
தயவு செய்து முதல்வர் அவர்கள் இந்த இடத்தை மீட்டு கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது நான் ஒரு ஆள் மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் 8% மக்கள், கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர், 10-12 லட்சம் ஏக்கர் இந்த மாதிரி வாழ்வாதாரத்தின் விளிம்பில் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியது போல் 2007ஆம் வருடம் 22A சட்டப்படி ஜீரோ வேல்யூ பண்ணி வச்சிருக்காங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். அதை நீக்கி பட்டாதாரர்களுக்கு இந்த இனாம் நிலங்கள் எல்லாம் கொடுப்பதாக வாக்களித்திருந்தார். அதை உடனடியாக நீங்கள் செய்து எங்களுக்கு வாழ்வில் ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.